ஒரு முழுநீள திரைப்படத்துல ஒரு கதாநாயகனை சிரிக்காம குத்து டான்ஸ் போடாம எடுத்த ஒரு திரைப்படம் தளபதி. தளபதி வந்து கிட்டத்தட்ட அது ஒரு மகாபாரதத்தோட கதை. மணிரத்னம் எடுக்கிற எல்லா படமும் ஒரு புராண இலக்கியத்தை தழுவியே தான் ஒரு கதை. இப்ப ராவணன் எடுத்தாரு, அது ராமாயணத்தோட கதை. ஹாஸ்பிட்டலுக்கு வருவாரு அந்த கேரக்டர், இந்த ரமணாங்கிற கேரக்டரை பாக்குறதுக்கு தேவராஜ் அப்படின்ற கேரக்டர் வருவார். வந்து பார்த்துட்டு எத்தனை பேர் அடிச்சாங்கன்னா ஒருத்தர் அந்த லாங் ஷாட்ல ரயில்வே பிரிட்ஜ் இருக்கிற தாம்பரம் அதுல எடுத்தது. அந்த ரயில்வே பிரிட்ஜில் லாங் ஷாட்டு, இந்த பக்கம் இந்த பக்கம் கேமரா, ஃபுல் நைட் மோட் வெளிச்சத்துல.
ம்.
அப்போ வந்து அந்த ரஜினி நிக்கிற அந்த போஸ், யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே,
பூமியாற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு தான் ஆட.
ஒரு பீஸ் மீட்டிங் எடுப்பாங்க. அந்த ஃப்ரேம் கவனிங்க, கலெக்டர் இப்படி உட்காந்துருப்பாரு, எதிர்த்தாப்புல சேர் போட்டிருப்பாங்க. தேவா தளபதி அவரு நாகேஷ் இருக்க மாதிரி ஃப்ரேம். இதுல டாப் ஆங்கிள் ஒன்று, சைடுல ரெண்டு கேமரா வச்சிருப்பாங்க, கரெக்டா இருக்கும் ஃப்ரேம். நீங்க தேவாவும் சூர்யாவும் சேர்ந்துக்கிட்டு யாரை வேணுமோ அடிப்பீங்க வெட்டுவீங்க, நீங்க ஒரு கவர்மெண்டே நடத்துவீங்க. நீங்க எல்லாம் சரியா செய்யாத தப்பு தானே சார் அவங்க செய்யறாங்க. நாகேஷ் குடிஞ்சவனே ஒரு டைலாக் சொல்லு. தேவராஜ் வந்து ஒரு சீன் இடையில ஒரு முக்கியமான சீன், பொண்ணு கேட்க போவாங்க. இந்த தேவா சூர்யாவுக்கும் விருப்பமா நல்லா பாடுவா அப்படி மாதிரி ரஜினி. யாரா இருந்தா என்ன தேவராஜ் பொண்ணு ஐயரு, யாரா இருந்தா என்ன நம்ம சூர்யாவுக்கு இல்லாம என்ன அப்படி தட்டு தாம்பளத்தோட நேரம் போயிடுவாப்புல. சாருகாசன் வருவார் அந்த ரோல்ல, இந்த பூணூல் அப்படி பண்ணிட்டு சரியான ஒரு அந்த இடம்லாம் வந்து பக்கா சீக்வன்ஸா இருக்கும். உங்க ஆளுங்க வர்றாங்க, தேவராஜ் வர்றாங்கன்னு சொன்னாங்க, பணம் கொடுக்குறேன்னு கையை பிடிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. உன் புருஷன் எத்தனை பொம்பளை கை வச்சான்னு சொன்னாங்க, என் புருஷன் எத்தனை பொம்பளை கை வச்சான்னு எனக்கு தெரியாது, ஆனா என்னைய நல்லபடியா தான் வாழ வச்சான். ஒரு சீன் கலெக்டர்ஸ் ஆகணும் அப்படின்னு. தேவா அது மட்டும் வேணாம் தேவா அப்படின்னு. இல்ல இல்ல பார் என் மேல பாடுறா அடிச்சு பொழந்துரு, கலெக்டர் கொண்டுதான் ஆகணும் தேவா, அது மட்டும் வேண்டாம் அப்படின்னு. தெரியும் சூர்யா, நீ காதலிச்ச பொண்ணோட புருஷன். ஏன்னா சோபனா வந்து கலெக்டர் தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
ம்.
நீ காதலிச்ச பொண்ணோட புருஷன் தாலியா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற, எல்லாம் கேள்விப்பட்டுட்டு தான் இந்த சீன் வந்து தலை திரும்பிடும். ஏன்னா ரஜினியை நேருக்கு நேர் பார்த்து அந்த குற்றச்சாட்டை வைக்க முடியாது. அப்ப ஸ்ரீவித்யா சொல்லுவாங்க, அர்ஜுன் இது வேணாண்டாது, தப்புடாது, சூர்யா தாண்டா உன் அண்ணன்பாங்க. அப்ப என்டையர் ப்ராசஸ் ஸ்டாப் பண்ணுங்கன்னு அரவிந்த் சாமி சொல்லுவார். ஆனா கலிவர்தன் தான் இல்ல. சரி உங்க தம்பிக்கு எதுவும் உங்க அண்ணனுக்கு எதுவும் வராது, ஒரு பஞ்சாயத்து நடத்துவாங்க. ஆனா கலிவர்தன் டிராயிங் வேற யாரும் ஓட ரெண்டு பேரும் போட்டுறேன்டான்னு முடிவு எடுப்பாங்க.
ம்.
கிளைமேக்ஸ் ஒரு ஷார்ட், அந்த அவர் அரவிந்த் சாமி வந்து அன்னைக்கு டிரான்ஸ்ஃபர்ல போகணும். போகக்குள்ள ஃபைனலி ஸ்ரீவித்யா வந்து ஏறணும் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப இக்கட்டான நிலை, பானுப்பிரியா குழந்தைய வச்சுக்கிட்டு நிக்க அந்த சீனே வேற லெவல்ல எடுத்திருப்பாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்குங்க.
எப்படி இருக்கீங்க? ஆமா, நீங்க வந்து ஒரு வழக்கறிஞரையும் தாண்டி பொதுவான எல்லா விஷயத்துக்குமே உங்ககிட்ட தேவையான கருத்துக்கள் இருக்கும் இல்லையா? சினிமாவை பத்தி நீங்க நிறைய பேசுறீங்களா சார்? இந்த வாரம் நம்ம பாத்தீங்கன்னா தளபதி.
தளபதி
தளபதி அது அந்த படத்தை பேச வேண்டிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இயக்குனர் ஒரு ஆமா மணிரத்னம் சார் அவர்கள்.
மணிரத்னம்.
அதையும் தாண்டி ரஜினி அவர்களுக்குள்ள இப்படி ஒரு நடிப்பு திறமை இருக்குமா? அவர் 6லிருந்து 60ல வேற டைமென்ஷன்ல பண்ணியிருப்பாரு. போனா ஒரு கேள்விக்குறி எல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா சார்? இந்த தளபதியில நீங்க பார்க்கக்கூடிய டிஃபரெண்டான விஷயம் என்னவா இருக்கு?
ஒரு முழுநீள திரைப்படத்துல ஒரு கதாநாயகனை சிரிக்காம குத்து டான்ஸ் போடாம எடுத்த ஒரு திரைப்படம் தளபதி. அவர் சிரிச்ச சீன்ஸே ரொம்ப கம்மி தான் அதுல.
ம்.
காட்டுக்குயிலும் மனசுக்குள்ள பாட்டு பஞ்சமில்ல பாடட்டான்னு சொல்லிட்டு ஒரு நட்புக்கான ஒரு பாட்டு. அந்த பாட்டுல ஒரு சில சீன்ஸ்ல சிரிப்பு வந்திருக்கும். அடுத்து தேவா வந்து, தேவானா தேவராஜ், யாரு மம்முட்டி.
ம்.
மம்முட்டி வந்து என் முகத்துல ஏதாவது தெரியுதா உனக்கு அப்படின்னு கேட்பாரு. இல்லை தேவா, ஒண்ணு இல்லை தேவா. ஏய் நல்லா பாரு தெரியும் பாருன்னு குழந்தை அப்படிம்பாரு. அப்போ ஒரு சிரிப்பு சிரிப்பாரு. வேற அந்த சீன்ல வேற எந்த இடத்துலயும் சிரிக்கிறதுக்கான ஆப்ஷனே இல்லாத ஒரு ஹீரோவை உருவாக்கியிருப்பாரு. மீனிங் தளபதி வந்து கிட்டத்தட்ட அது ஒரு மகாபாரதத்தோட கதை. மணிரத்னம் எடுக்கிற எல்லா படமும் ஒரு புராண இலக்கியத்தை தழுவியே தான் ஒரு கதை இருக்கும். இப்ப ராவணன் எடுத்தாரு, அது ராமாயணத்தோட கதை.
ம்.
தளபதியில வந்து இவர் தான் வேற ஹீரோ வந்து கர்ணன் தான். அது அந்த சுதந்திர காலகட்டத்தில் ரயில்வேல பிள்ளைய வச்சு விடுறது, போறது வர்றது, அதெல்லாம் நீங்க அந்த மகாபாரதம் படிச்சீங்கன்னா அந்த ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து இவர் அந்த ஸ்லம்லேயே வளருவாரு, அந்த அங்க உள்ள நல்லது கெட்டதை பார்த்துப்பாரு. அப்ப பானுப்பிரியாவோட ஹஸ்பண்ட் வந்து, பானுப்பிரியா நல்ல ரோல்ல வருவாங்க, ரொம்ப அருமையான ரோல் பானுப்பிரியா. வந்து இங்க சும்மா கடன் கொடுக்கறதுக்கு பதில் தப்பா நடந்து பார்த்தாருன்னா அடிச்சு ரஜினி ஒன் மேன் ஷோவா பேர் தள்ளி எஞ்சிருவார். அவர் பாட்டி தான் வளர்க்கும் ரஜினியை. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வருவார் அந்த கேரக்டர், இந்த ரமணாங்கிற கேரக்டரை பார்க்கறதுக்கு தேவராஜ் அப்படின்ற கேரக்டர் வருவார். வந்து பார்த்துட்டு எத்தனை பேர் அடிச்சாங்கன்னா ஒருத்தர், அதெல்லாம் வந்து ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஏய் இது ரொம்ப தப்பியா, மாஸ்டர் ஃபிலிம்லாம் ட்ரோல் பண்ணா என்ன வருது? எனக்கு இப்போ அந்த சிரிப்பு தான் ஞாபகம் வருது. அப்போ நாகேஷ் ஒரு நல்ல ரோல் அது பின்னாடி இருந்துகிட்டே இருப்பார், ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி. அப்புறம் அவனை சந்திக்கணும்னு சொல்லக்குள்ள சந்திப்பாரு. நாளைக்கு ரமணா மட்டும் புழைகள்லாம் உன் கதையை பிடிச்சிருவோண்டா அப்படின்னு. அப்புறம் அந்த லாங் ஷாட்ல ரயில்வே பிரிட்ஜ் இருக்குல்ல தாம்பரம், அதுல எடுத்தது அந்த ரயில்வே பிரிட்ஜில் லாங் ஷாட்டு, இந்த பக்கம் இந்த பக்கம் கேமரா, ஃபுல் நைட் மோட் வெளிச்சத்துல.
ம். ஓகே.
ஆனா மணிரத்னம் படம் எல்லாமே இருட்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா ஒரு பெரிய லெவல்ல லைட்டு பயன்படுத்துறது இல்லை, டே லைட் வெளிச்சமே போதும்னு நினைப்பாரு.
ம்.
அப்ப எடுத்திருப்பாங்க. அப்ப சொல்லுவாரு, தேவராஜ் உன்னை கண்டு எல்லாரும் பயப்படலாம், ஆனா வாழ் ரமணா என்ன செஞ்சான்னு போய் கேளு, அப்புறம் வந்து நீ பேசலாம் பாரு. அப்புறம் வந்து அந்த ரஜினி நிக்கிற அந்த போஸ், இந்த ஒரு அப்ப பார்த்தாக்க என் ஆள் என்ன பண்ணியிருந்தாலும் சரி அவன் என் ஆள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவார். நம்ம வேற மாதிரி ட்விஸ்ட் எதிர்பார்ப்போம். ஆனா அடுத்த நாள் வேற மாதிரி தேவாவை பார்ப்பீங்க, ரமணா செஞ்சது தப்பு தான்றோம். ஏன்னா அந்த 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 தேவராஜுங்கிற கேரக்டரை ஒரு நோபல் பர்சனாலிட்டியா காமிக்கணும்.
ஆ.
ஒரு ரவுடியா தேர்ட் ரேடா காமிச்சோம்னா அவனுக்கு சண்டை கட்டிட்டு வரணும். இல்ல ரமணா செஞ்சது தப்பு தான், நீ செஞ்சது சரிதான் அப்படின்ற ஒரு நிலை உருவாகும். அப்புறம் ரெண்டு பேரும் நண்பனா ஏத்துக்க என்னைய. ஆக்சுவலா தேவராஜ் கேரக்டர் துரியோதனன் கேரக்டர்
ம்.
ஏத்துக்க அப்படின்னா அந்த அதுக்குள்ள ஒரு ஃபார்முலா ஆகும். அப்ப ரஜினிகிட்ட வந்து ஒரு நல்ல சீன் இருக்கும் எனக்கு. ரஜினி அவர் சொல்றதெல்லாம் வெட்டுறது கொத்துறது இந்த மாதிரி இறங்கிடுவார். ஒரு நல்ல லவ் கூட இருக்கும். இந்த யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே, அது ஒரு ஐரோட்டு பொண்ணு, நல்லா அது இவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் உருவாகும்.
சோபனா. ம்.
அந்த வளையல கூட தானே அடவு வச்சுட்டு அடவு வச்சுட்டேன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது ஒரு மாதிரி போயிட்டு இருக்கும். அதெல்லாம் அப்படியே கதையோட ஃப்ளோட் அது. அப்ப இவனை கூப்பிட்டு ஒரு பெரிய லெவலில் டீல் பேசுவாங்க ரஜினியை. இல்லை இல்லை தேவா தான் எனக்கு முக்கியம், யாரும் முக்கியம் இல்லைன்னு. அப்ப தேவா வந்து இந்த ஸ்லமுக்கு வருவார் முதல் முறையா. தேவராஜ் வர்றாரு. தேவராஜ்னா சட்டை போடாம ரஜினிகாந்த் இருப்பார், சும்மா ஆஃப் ஸ்லீவ் பனியன் போட்டுட்டு தட்டு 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 அந்த எல்லாமே செட்டு. இதெல்லாமே நீங்க ரியாலிட்டி நினைச்சாங்க, செட்டு அது. தட்டு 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 கீழே ஓடிடுவார். கீழே ஓடியாது, தேவா என்ன தேவா வா தேவா அப்படின்னு அந்த அந்த ஒரு ரியாலிட்டியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அதை காட்ட முடியும். நான் உனக்கு என்னடா பண்ணேன், ஒருவேளை சூர்யா, இவர் கேரக்டர் வந்து சூர்யான்னு சொல்லியிருப்பாங்க, ஒருவேளை சூர்யா உயிரை கொடுத்துரு நான் உனக்கு எல்லாம் செய்யறேன்னு சொன்னா நான் கூட எதுவும் செஞ்சிருப்பேன், மனசு மாறிட்டு போனேன்னு, நீ எப்படி அட விடு தேவா அப்படிங்க உள்ள விடு தேவாங்கிறது வந்து எப்படின்னா, இது இது என்ன நீ என்ன இப்படி நினைச்சிட்டியா அப்படின்ற மாதிரி இருக்கும். சரி வா தேவா அப்படின்னு, நீ வா இனிமே நீ என் கூட தான் இருக்கணும் அப்படிம்பா. இல்ல தேவா இல்ல முடியாது அப்படிம்பா. நீ வந்தே ஆகணும் பாரு. இல்ல தேவா இங்க எனக்கு நிறைய உறவுகள் இருக்காங்க, என்னை தூக்கி வளர்த்தவங்கன்னு, எனக்கு யார் இருக்கா, நீ மட்டும் தானே அப்படின்னு சொல்லுவார். அந்த சீன் அந்த ரொம்ப அருமையா இருக்கும் அந்த சீன் ஆக்சுவலா. அப்படியே ஜேர்னி ஆகிட்டே போயிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும். ஒரு கலெக்டர் ஒருத்தர் புதுசா வருவார், அரவிந்த் சாமி. அதெல்லாம் அரவிந்த் சாமிலாம் பக்கா சாக்லேட்டா கொண்டாந்து இறக்குவாங்க, கிலோ கணக்கு சாக்லேட்டு தான் வரலாம்.
ம். ஃபர்ஸ்ட் படம்.
ஆமா, அவர் வந்து இறங்குவாரு.
ம்.
இறங்கி இந்த இதெல்லாம் அடக்கணும் உடக்கணும், கிட்டி வேற இருப்பார், அதை கிட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் மீட்டிங் எடுப்பாங்க. அந்த ஃப்ரேம் கவனிங்க, கலெக்டர் இப்படி உட்காந்துருப்பாரு, எதிர்த்தாப்புல சேர் போட்டிருப்பாங்க. தேவா தளபதி அவர் நாகேஷ் இருக்க மாதிரி ஃப்ரேம். இதுல டாப் ஆங்கிள் ஒன்று, சைடில் 2 கேமரா வச்சிருப்பாங்க, கரெக்டாக இருக்கும் ஃப்ரேமு. நீங்க தேவாவும் சூர்யாவும் சேர்ந்துக்கிட்டு யாரை வேணுமோ அடிப்பீங்க வெட்டுவீங்க, நீங்க ஒரு கவர்மெண்ட்டே நடத்துவீங்க. நீங்க எல்லாம் சரியா செய்யாத தொட்டு தானே சார் அவங்க செய்யறாங்க. நாகேஷ் குடிஞ்ச வழியே ஒரு டைலாக் சொல்லுவார், அதை செய்யறது தான் கவர்மெண்ட், நாங்க இருக்கோம், சிஸ்டம் இருக்கு, நீங்க யாருன்னு. அப்ப ரஜினி ஒரு டைலாக் சொல்லுவாரு, இவர் கையை அப்படி ப்ரெஸ் பண்ணி, கலெக்டர் சார் நீங்க ரொம்ப பணக்கார வீட்டு பிள்ளை, பசினா என்னன்னு தெரிஞ்சிருக்காது, அப்பா அம்மாலாம் இருக்காங்க, பாக்கெட்ல நாலெல்லாம் இல்லாம ரோட்ல நடந்திருக்கீங்களா, எல்லா பொருளும் இருக்கும் ஆனா நமக்கு ஒன்றும் இருக்காது அப்படின்னு நினைக்காம போயிருக்கீங்களா, பசியோட அலைஞ்சிருக்கீங்களா, பஸ்ஸுக்கு இல்லாம அலைஞ்சிருக்கீங்களா, இப்படி இருக்க ஜனங்கள் நீங்க சொல்ற கோர்ட்டு போலீஸு இது இப்படிலாம் வந்து நிற்க முடியாது, எங்களை நம்பி வர்றாங்க, நாங்க அவங்களுக்கு தேவையானதை செய்யறோம் அப்படிம்பாரு. இதெல்லாம் செய்யறது தான் நாங்க இருக்கிறோம் கூட. கிட்டி ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு டைலாக் பேசிடுவாங்க. பேசக்குள்ள விட பார்ப்போம், கையை விட பார்ப்போம் அப்படின்னு ரஜினி சொல்லுவார். அப்ப அதை ஒரு மாதிரி கலெக்டர் வந்து காம் டவுன் பண்ணிடுவாரு. அப்ப கிட்டிட்ட வந்து நீங்கள் இதெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னு. அதெல்லாம் முடியாது சார், பார்த்துக்கலாம். யார்? தேவராஜோட கேரக்டர் அப்படியே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, தேவராஜ் வந்து ஒரு சீன் இடையில ஒரு முக்கியமான சீனு, பொண்ணு கேட்க போவாங்க. இந்த தேவா சூர்யாவுக்கும் விருப்பமா, நல்லா பாடுவா அப்படி மாதிரி ரஜினி. யாரா இருந்தா தேவராஜ் பொண்ணு ஐயரு, யாரா இருந்தா நம்ம சூர்யாவுக்கு இல்லாம என்ன அப்படி தட்டு தாம்பளத்தோட நேரம் போயிடுவாப்புல. சாருகாசன் வருவார் அந்த ரோல்ல, இந்த பூணூல் அப்படி பண்ணிட்டு சரியான ஒரு அந்த இடம்லாம் வந்து பக்கா சீக்வன்ஸா இருக்கும். போயிட்டு இது தேவா அப்படின்னு தெரியும், கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் இல்லாம அந்த நூல் அப்படி பண்ணிக்கிட்டே இருப்பார். தெரியும், இது மாதிரி சூர்யான்னு என் தம்பி மாதிரி தெரியும், தம்பி இல்லையே அப்படிம்பாரு. என்ன பூ தாம்பழம் பழம்லாம் கொண்டு வந்திருக்கீங்க அப்படி. சூர்யா இருக்க மாட்டார் அந்த ரோல்ல. என்னங்க சாஸ்திரி இப்படி பேசினா எப்படி, பொண்ணு கேட்டு வந்திருக்கோம் அப்படிம்பா. யாரு மாப்பிள்ள? சூர்யா. என்ன ஜாதி, என்ன கோத்திரம் அப்படிம்பாரு. மனுஷ ஜாதி அப்படிம்பாரு தேவா. ஏன்னா தேவா வந்து இறங்கி போற கேரக்டர் கிடையாது இல்ல.
ம். ஆமா.
அதை அந்த டைரக்டர் ரொம்ப கவனமா அந்த இடத்த செதுக்கணும்.
ம்.
கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கொலாப்ஸ் ஆயிடும். சென்டிமெண்டான பேச்சுக்கெல்லாம் இடம் இல்லை. இங்க வா பொண்ணு சோபனா வருவாங்க. சூர்யாவை தெரியுமா? தெரியும். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. சூர்யாவுக்கு ஒன்று பிடிச்சிருக்கா? ரொம்ப இஷ்டம், கட்டி வைங்க. அதை பிடிக்குதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு. எனக்கு திவசம் பண்ணிட்டு அப்புறமா கட்டி வை, கல்யாணம் நடக்கட்டும் அப்படிம்பாரு. அப்ப செகண்ட் கிரேடா அந்த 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 தேவராஜிங்கிற கேரக்டர் ரெண்டாவது ஹீட்டுக்கு போகும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோட்டு, அப்புறம் ஹீட்டுக்கு போகும். பசின்னு வந்தா 4 பேருக்கு 10 பைசா கொடுப்பியா நீ? கையில உள்ளது பூரா கொடுப்பான், இல்ல அடுத்தவன்ட்ட புடுங்கி கூட கொடுப்பான் ஏழைக்கு. நீ என்ன ஒரு கௌரவத்துல நீ இருக்கிற? கலெக்டரேட்ல கிளர்க்கா உட்காந்துருக்க, ரிட்டையர் பென்ஷன் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க, அதான் பிடிக்குதுன்னு சொல்றாளே, கட்டி வேண்டா. மூணாவது டெம்போ போயிடும்.
ம்.
அடுத்தது அட்டிதான். அப்புறம் அப்புறம் கிளம்ப சாரு காசுல புழக்கிறது தான் அந்த கேரக்டர். பிடிக்குதுன்னு சொல்ற, கட்டி வேண்டாம். டக்குன்னு சோபனா வந்து எங்க அப்பா தான் எல்லாமே, இந்த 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 இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு அப்படியே மனசு உடைஞ்சு வந்துடுவாப்புல. அப்ப இந்த எடுக்கவோ கோர்க்கவோன்னு ஒரு சீன் இருக்கும் தெரியுமா மகாபாரதத்துல, அந்த சீன் அங்க இருக்கும்.
ம்.
ரஜினி வருவார், ஏன் போயிருந்தீங்களாமே தட்டெல்லாம் தூக்கிட்டு, கீதா ரோல் நடிச்சிருப்பாங்க, யாரு? மம்முட்டியோட ஒய்ஃப்.
ஆமா.
போயிருந்தீங்களாமே பொண்ணுகிட்ட பெரிய ரொம்ப இவெல்லாம் வேற பொண்ணே இல்லையாக்க அப்படிம்பா. அப்ப இந்த இந்த ஃப்ரேம்ல இருந்து தேவாவோட என்ட்ரி இருக்கும். இந்த ஃப்ரேம் இங்க வச்சேங்க, கேமரா 2 கேமரா போடுறது எனக்கு ஈஸியா இருந்திருக்கும். இந்த ஃப்ரேம் இங்க இருப்பாங்க, இவரோட என்ட்ரி இருக்கும். அப்படியே ரஜினி வந்து, ஏன்னா அது மம்முட்டியோட பொண்டாட்டி, அதுகிட்ட போய் குரலை உஸ்தி பேசுறதுங்கிறது வந்து அது ஒரு மாண்பா இருக்காது.
ம்.
அது கர்ணன் வந்து பகடக்காய் விளையாட உள்ள துரியோதனன் வந்து போய் எழுப்பிடுவாங்க.
ம்.
டப்புன்னு பிடிச்சி இழுக்க உள்ள அந்த மணியெல்லாம் கொட்டிடும். துரியோதனன் சொல்லுவாங்க, இதை எடுக்கவோ நான் கோர்க்கவோன்னு.
சதவே போல நண்பன்டாங்கிற மாதிரி.
ஆ.
அதே சீன் தான் எங்களை இருக்கும். டக்குனு இவன் சப்த நாடி ரஜினி அடங்கி, இல்லை சும்மா கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு அப்படி முதுவன் தடவி, இல்லை சூர்யா நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கலாமோங்கிற மாதிரி சொல்லுவார். விடுதாவா, நீ தான் முக்கியம், நீ யார் போய் அவர்கிட்ட போய் அவங்கள்ட்ட எல்லாம் போய் அசிங்கப்படுறதுக்குன்னு முடிஞ்சிடும். இந்த சீனோட எட்ஜிலே பானுப்பிரியோட என்ட்ரி இருக்கும்.
ம்.
பானுப்பிரியோட கணவனை கொண்டு வந்து ரஜினி, யாராவது ஃபர்ஸ்ட் சொன்னல அந்த கேரக்டர் என்ட்ரி இருக்கு.
ஆ.
நாங்கள் ஊருக்கு போறோம்னு ஒரு குழந்தை வேற இருக்கும். அந்த குழந்தை பேர் தமிழ் அழகி,
ம்.
அது மம்முட்டி வச்ச பேர் தான்.
ஓகே.
ஊருக்கு போறோம்னு, ஏன் என்னாச்சு, இங்க யார் இருக்கா, நான் இருக்கேன், எல்லாரும் இருக்கோம், சூர்யா இருக்கா, எல்லாரும். இல்லை இல்லை வேண்டாம், உங்க ஆளுங்க வர்றாங்க, தேவராஜ் வர்றாங்கன்னு சொன்னாங்க, பணம் கொடுக்குறேன்னு கையை பிடிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, நான் போறேன். என் புருஷன் வந்து எத்தனை பொம்பளை கை வச்சான், உன் புருஷன் எத்தனை பொம்பளை கை வச்சான்னு சொன்னாங்க, என் புருஷன் எத்தனை பொம்பளை கை வச்சான்னு எனக்கு தெரியாது, ஆனா என்னைய நல்லபடியா தான் வாழ வச்சான். ஒரு சீன், ஒரு ரவுடி அவன் வந்து எத்தனை பேர்ட்ட கை வச்சான்னு எனக்கு தெரியாது, ஆனா எங்களை நல்லா தான் வாழ வச்சான்.
ம். ம்.
அது ரொம்ப முக்கியமான சீன் அது.
ம்.
யாரா யாரா அவன் கையை வெட்டுறான் கொல்லு அப்படின்னு, வேண்டாம், நிறைய ஆம்பளைங்க இருக்காங்க அந்த ஊர்ல. அவர் விதவையா இருந்தா எப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குங்கிறது ஒரு ஃப்ரேம்ல நிறைய ஆம்பளைங்க இருக்காங்க உங்க ஆளுங்க கூட அப்படின்னு உடனே அப்படியே அடங்குவா.
ம்.
சூர்யா இங்க வா அப்படின்னு உடனே, என்ன தேவா அப்படின்னு, நான் என்ன சொன்னாலும் கேட்பியா அப்படின்னு. சொல்லு தேவா, நான் என்ன சொன்னாலும் கேட்பேன், நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன், இந்த உசுறு வேணான்னு உனக்கு தானே, என்ன சொல்லுது, குங்குமத்தை எடுத்துட்டு வந்து வைடா அப்படின்னு பானுப்பிரியா என்டையரா தாங்கிடுவாங்க. வை ஒன்றும் தப்பு இல்லை வை அப்படின்னு ரஜினி அதை பிராயசித்தமா ரஜினி அதை எடுத்துப்பாப்புல. ஏன்னா தான் தான் கொண்டு விதவை ஆக்கணும் போட்டு வச்சுட்டு அந்த பாட்டு ஓடும்.
ஆமா.
பாட்டு ஓடி நேராக இங்கே வந்துடுவாங்க, யாரும் ஸ்லம்முக்கே வந்துடுவாங்க.
ம்.
வந்து ஒரு ஒரு நான் வேணும்லாம் செய்யலை அப்படின்ற மாதிரி ரஜினி விளக்கம் சொல்லுவார். பரவாயில்ல விடுங்கன்றவா. அதுக்கப்புறம் டைட் பண்ண உள்ள ஒரு பெரிய மேட்டர்ல அந்த கலிவர்தன்னு சொல்லி ஒரு வில்லன் இருப்பான், முட்டை பயங்கரமா இருப்பார் அந்த ஆளு.
ம். ஓம்பூரி.
ஆமா, அவர் என்ன செய்வாரு, போலீஸை கரெக்ட் பண்ணி அடிச்சு தேவாவை கொண்டு வச்சு பிரிச்சு எடுத்துருவாங்க. பொழந்து ஏற கட்டுறது மாதிரிலாம் ஏற கட்டி விட்டுருவாங்க. மறுபடியும் தேவா வந்து என் வீட்டுக்கு வந்து உட்காந்துருப்பாரு ஒரு இதுல.
ம்.
அந்த வீட்டோட அந்த கோயில், அந்த வீடு எப்படி இருக்குன்னா, அமைதிப்படையெல்லாம் பாத்தீங்களா, அந்த வீட்டுல கொஞ்சம் எடுத்துருக்கணும் மேபி.
ம்.
அந்த ஸ்டெப்ஸ்ல உட்காந்துருப்பாரு, மேலெல்லாம் காயம். சூர்யா அங்கேருந்து வந்தோடனே நம்ம அவனை வெட்டலாம் இவனை வெட்டலாங்கிற மாதிரி சொல்லுவார். இந்த கலெக்டர்ஸ் ஆகணும் அப்படிம்பாரு. அதுக்கு இடையிலேயே தெரிஞ்சிடும் அந்த கலெக்டர் தான் தம்பி அர்ஜுன், அந்த படத்தோட கேரக்டர் அர்ஜுன், யார் அரவிந்த் சாமி.
ம்.
அது ஒரு இடத்துல அந்த துண்டை வச்சு கிளாஷ் ஆயிடும்.
ம்.
யாருக்கு, ஸ்ரீவித்யாவுக்கு. ஸ்ரீவித்யா அம்மா.
ஸோ ஆரம்ப காலத்துல இருந்து ரஜினி அனாதை நினைச்சிட்டு இருப்பாரு.
ஆமா தெரிஞ்சிரும்.
இப்ப இடையில வந்து ஒரு குடும்பம் இருக்கு.
சங்கர்லாம் ஜெய்சங்கர் தான் அப்பா இருப்பாரு, அவங்களாம் மீட் பண்ணி பேசுறதுதான் தேவா காதுக்கு வந்துடும். நான் அதுக்குள்ள எல்லாம் போனோம்னா இன்னும் ரொம்ப டீகோட் பண்ண ரொம்ப நேரம் ஆகும்.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் கூட பத்தாது இதுக்கு. ஷார்ட்டா முடிக்கணும்னா அதான் வழி. கலெக்டர்ஸ் ஆகணும் அப்படிம்பாரு. தேவா அது மட்டும் வேணாம் தேவா அப்படின்னு.
இல்லை இல்லை பார் என் மேலே பாடுறா அடிச்சு பொழந்துருக்கு, கலெக்டரை கொண்டு தான் ஆகணும் தேவா, அது மட்டும் வேண்டாம் அப்படிம்பாப்புல. தெரியும் சூர்யா, நீ காதலிச்ச பொண்ணோட புருஷன். ஏன்னா சோபனா வந்து கலெக்டர் தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
ம்.
நீ காதலிச்ச பொண்ணோட புருஷன் தாலியா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற, எல்லாம் கேள்விப்பட்டுட்டு தான் இந்த சீன் வந்து தலை திரும்பிடும். ஏன்னா ரஜினியை நேருக்கு நேர் பார்த்து அந்த குற்றச்சாட்டை வைக்க முடியாது கேரள தேவராஜால்.
ஆ. ஆ.
எல்லாம் தெரியும் சூர்யா, இந்த கலெக்டரோட அப்பா உன்னை அடிக்கடி வந்து பாக்குறாரு, நீ கூட அடிக்கடி அந்த ஏரியா பக்கம் போற. ஏன்னா அவங்க அம்மாவை பார்த்துடலாம் மட்டும் தான் போவார் ரஜினி அப்படின்னு.
ம்.
திருப்பி தேவா என்ன பார்த்து சொல்லு, அப்பயே அந்த ஃப்ரேம் இங்கிட்டு போயிடுது. என்ன பார்த்து சொல்லு, எப்படி சொன்ன அந்த வார்த்தையை நீ? நான் யாரா உன் நண்பன்டா, நான் தேவா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் உயிர் வேணா எனக்கு எடுத்துக்கோ, ஆனா அதை மட்டும் செய்யல, உன் உயிரை கொடுப்பன்ற கலெக்டரை ஏன் கொல்ல பண்றேன் தேவா, அது மட்டும் வேண்டாம் அப்படின்னு பாருல. மறுபடியும் சொல்லக்குள்ள எமோஷனல் உச்சத்துக்கு போயிடுவாப்புல ரஜினி.
ம்.
போயிட்டு, ஏன்னா வந்து என் தம்பி அர்ஜுனை பத்தவதான் என்னையும் பத்தா அப்படின்னு நான் சத்தியம் செஞ்சு கொடுத்தேன். இது மகாபாரதத்துல இருக்கு, இது மகாபாரதத்துல இருக்கு.
ம்.
குந்தி தேவியில சத்தியம் பண்ணி கொடுக்குறது, நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், என்னால எதுவும் ஆகாதுன்னு அப்படின்னு அப்படியே மம்முட்டி ஒரு சரிஞ்ச நிலை வரும். பாருங்க என் தளபதியை எப்படி நிக்கிறான் பாரு என் தளபதி அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சீன் மூடம். அதுக்குள்ள கலெக்டரேட்ல மீட்டிங் நடந்துரும். என்னன்னா இவங்களை போடக்கூடாது, போட்டுறணுங்கிற முடிவு. அப்ப அர்ஜுன் வந்து அப்ப அவங்களுக்கு நமக்கு என்னங்க வித்தியாசம் இருக்கும் பாரு, கலெக்டர்ல ஒரு போலீஸ் வந்து சொல்லுவாப்புல போட்டுருவோம், அவங்களுக்குள்ளே மோதிப்பாங்க, நம்ம ஒரு முடிவு எடுத்துடலான்னு.
ஆ.
அவங்களுக்கு நமக்கு என்னங்க வித்தியாசம் இருக்கு, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. அப்ப வேற வழியில ஒத்துப்பாப்புல. அப்ப ஸ்ரீவித்யா சொல்லுவாங்க, அர்ஜுன் இது வேணாண்டாது, தப்புடாது, சூர்யா தாண்டா உன் அண்ணன்பாங்க. அப்ப என்டையர் ப்ராசஸ் ஸ்டாப் பண்ணுங்கன்னு அரவிந்த் சாமி சொல்லுவார். ஆனா கலிவரதன் ஒத்துக்க மாட்டாப்புல.
ம்.
கலிவரதன் தான் வில்லன். சரி உங்க தம்பிக்கு எதுவும் உங்க அண்ணனுக்கு எதுவும் வராது, ஒரு பஞ்சாயத்து எடுத்து வாங்கி. ஆனா கலிவரதன் டிராயிங் வேறையா இருக்கும், போட ரெண்டு பேரும் போட்டுறோம்டான்னு முடிவு எடுப்பாப்புல.
ம்.
ஆனா இங்க கலெக்டர் சொல்ல உங்க அண்ணனுக்கு ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மம்முட்டி எல்லா இந்த கத்தி கடை எல்லாம் எடுத்துட்டு வந்து நல்லா கலெக்டரேட் வர அந்த ஹைட்ல இருக்கும். கலெக்டர் சார், கலெக்டர் சார் அப்படிம்பார். சூர்யாவும் வந்திருப்பான். இங்க வாங்க என்ன இது அரவிந்த் சாமி, சோபனா, ஸ்ரீவித்யா, ஜெய்சங்கர் 4 கேரக்டர் இருப்பாங்க. சூர்யா எல்லாத்தையும் சொல்றான், உங்க குடும்பம் வேற எங்க குடும்பம் வேற இல்லை, சூர்யா என் தம்பி, நாங்க எல்லாத்தையும் ஒத்துட்டு சரண்டர் ஆகிறோம் அப்படின்னு சொல்லுவாப்புல. சொன்னோன்னா பின்னாடி ஒரு ஓம்னி வண்டி வந்து நிற்கும், கலிவரதனுடைய ஆளு. சட்ட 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 சற்று எதிர்பார்க்காத ஃபயரிங் நடக்கும். எல்லாரும் காதை மூடி சூர்யான்னு எல்லாரும் சத்தம் போடுவாங்க. யாரு? அரவிந்த் சாமி ஆல்சோ. அப்படியே பார்த்து பாம் ஃபயரிங் இல்லைன்னு பார்த்துட்டு தேவா பார்க்கல, தேவா தேவா ஒன்றும் இல்லை தேவா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு பார்த்தா ஃபுல்லாகவே கொல கொலன்னு ஆகிடும் அவருடைய ஃபயரிங்கில்.
அப்படியே தேவராஜ் மரணித்து போவார். அதுக்கு பிறகு போயிட்டு ரஜினிகாந்த் ரெட்டாலிஷன் போட்டு எல்லாரையும் போல வந்து போட்டு எல்லாரும் சொல்லி முடிப்பார். கடைசியாக அந்த கிளைமேக்ஸ் ஒரு ஷாட்டு, அந்த அவர் ரஜினிசாமி வந்து அன்னைக்கு டிரான்ஸ்ஃபரில் போகணும். போகக்குள்ள ஃபைனலி ஸ்ரீவித்யா வந்து ஏறணும் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப இக்கட்டான நிலை, பானுப்பிரியா குழந்தைய வச்சுக்கிட்டு நிற்க அந்த சீனே வேற லெவலில் எடுத்திருப்பாங்க. சரி நான் என் மூத்த பிள்ளையோட இருக்கிறேன் கொஞ்ச நாள், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு? அரவிந்த் சாமிகிட்ட. அதோட அந்த படம் வந்து தளபதி முடியும், அந்த காட்சி விரிவு அதோட முடியும். எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இன்றும் பேசக்குள்ள அந்த படத்தை பற்றி டீகோட் பண்றதுங்கிறது அவ்வளோ ஒரு எளிதான காரியமாகவே இல்லை. ஏன்னா மணிரத்னம் மணிரத்னம் மணிரத்னம்னு சொல்றாங்க. அவர் எடுத்த படங்கள் சமீபத்தில் தோத்து போயிருக்கலாம். பட் அந்த திரைக்கதை நீங்க இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாது. பொன்னியின் செல்வன் 10 வாட்டி படிச்சாலும் புரிஞ்சுட்டா அந்த காட்சி அமைப்பை மாத்துறது எவ்வளவு சிரமம்.
புரியாது. ம்.
பழங்காலத்துக்கு உங்களை ஜேர்னி பண்ணி அழைச்சிட்டு போகணும். இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு தளபதியை ரீ ரிலீஸ் பண்றாங்க, படம் ஓடத்தான் செய்யுது. அது ரஜினி காந்துங்கிறத தாண்டி மணிரத்னம்ங்கிற ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோ உருவாக்குறது இன்னொரு ஹீரோ தானே.
ஆ.
மணிரத்னம் உருவாக்கிய கதை அது, கதாபாத்திரம் அது.
ம்.
மகாபாரதம் தான் எல்லாருக்கும் தெரியும். அதை படமாக்கி பாருங்க ஒரு காட்சி அமைப்பு. மகாபாரதத்துல ஒரு ஒரு ரோலையும் தூக்கி வச்சு நீங்க கதாபாத்திரமாக்கலாம். மகாபாரதத்திலே ரொம்ப உச்சபட்ச கேரக்டரு, ஆகச்சிறந்தவன் யார் சொல்லுங்க பார்ப்போம்? துரியோதனன்.
ம்.
அதான் தேவராஜ் கேரக்டர். ஏன்னா ஒரு வில்வித்தை போட்டி நடக்கக்குள்ள அர்ஜுனன் மட்டும் வில்ல விட்டுருவா, இவர் தான் வில்வித்தைக்கே மகாராஜாம்பாங்க. டக்குன்னு கர்ணன் எழுந்து, நான் ஒருத்தர் இருக்க, நீ என்னடா அவனை ஒருத்தனுக்கு மட்டும் போட்டி வச்சுட்டு என்ன இல்லைங்கிறீங்கன்னு, நீ யாரா ஒரு தேரோட்டி உட்காரான்றாங்க. இடிஞ்சு போய் கர்ணன் உட்காரக்குள்ள அப்படியே எழுந்து துரியோதனன் எழுந்து என் அரசவையில் பாதியை கர்ணனுக்கு தருகிறேன், இப்போது கர்ணனும் மன்னன் பங்கேற்கலாம் விட்றா கர்ணான்னு அடிச்சு தப்ச முன்னாள் ரிவர்ஸ்ல விட்டு மகாபாரதத்துல துரியோதனன் தான் ஒரே ஒரிஜினல் கேரக்டர்.
ம்.
ஆனா அவன் செஞ்ச தப்பு இந்த பாஞ்சாலி விஷயங்கள். மகாபாரதம் சில விஷயத்தை டீச் பண்ணியிருக்கோம்.
ஆ.
சூது விளையாடக்கூடாது, குறிப்பா பொம்பளைங்க வச்சு விளையாடக்கூடாது, பொம்பளைங்க துயில் உரியக்கூடாது, அதெல்லாம் சில விஷயங்கள் சொல்லியிருக்கும் மகாபாரதம். இலக்கியங்கள் தான், புராணங்கள்.
ஆ.
தவறுகள் இருக்கலாம், போய் புரட்டு கதைகள்லாம் இருக்கும். ஆனா நல்ல விஷயத்தை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாமே.
ம்.
ஒரு காலம் தாண்டி மணிரத்னத்துடைய தளபதி படம் இன்றும் சிறப்பு இருக்கு. ரஜினிகாந்த் நடித்த மாஸ்டர் பிலிம்ஸ்ல ஒரு 20-30 படங்கள்ல இதுவும் ஒன்று. பிறகு ஒரு நல்ல படத்தோட நம்ம சந்திப்போம். நன்றி.